Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Karthikeyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப செல் கம்பெனி, அதாவது அரசியல் கட்சிகள் தேர்தலுக்காக பணம் வாங்குறது, அதை வந்து அப்படி பணம் வாங்குறது லீகலைஸ் பண்ணலாம் அப்படி சொல்றதை டிரான்ஸ்பரண்டா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி மிகப்பெரிய விவாதம். நீங்களே கூட பல நேர்காணல் கொடுத்தீங்க.
ஆமா.
அது எஸ்பிஐ கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு.
ஆமா.
சரி, அது கொடுப்போம். ஆனா யார், எந்த நிறுவனம், எந்த முதலாளிகிட்ட இருந்து வந்துச்சுன்னு கொடுக்க மாட்டோம். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் போச்சு.
ம். ம்.
அது சந்திர சுட்டு ஏதோ கொஞ்சம் கேட்டாரு, என்ன யாருக்கு கொடுக்குறீங்கன்னு தேர்தல் பத்திரங்கள் அந்த விஷயத்துல கேட்டாரே ஒழிய யார் மூலமா யாருக்கு போகுதுங்கிறத கணக்கு காமிக்கல.
ஆமா.
எல்லா கட்சியும் வாங்குதுங்கிற மாதிரி போட்டாங்க. ஆனா வெளிப்படைத்தன்மையா இருக்க முடியாதுங்கிற மாதிரி பிஜேபி தொடர்ச்சியா சொன்னாங்க. இப்ப இன்னொரு விஷயம் வந்து என்ன வருதுன்னா, சம்பந்தமே இல்லாம சின்ன சின்ன கட்சிகள்லாம் நிறைய வாங்கியிருக்கிறாங்க, இது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு குஜராத்ல அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய வருது. இந்த சின்ன சின்ன கட்சிகள் யாருக்காக வாங்கியிருக்கிறாங்க, இவ்வளவு பணத்தை வாங்கி அவங்க என்ன பண்ண போறாங்க? ஏன்னா கேட்டா இப்ப ஷெல் கம்பெனி மாதிரி ஒரு கம்பெனியை சும்மா திறந்து வச்சுட்டு இந்த டிரான்சாக்ஷன் நடந்த மாதிரி அதில் நட்டமான மாதிரி கணக்கு காமிக்கிற மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது யாரோ ஒரு பெரிய கட்சிக்காண்டி வாங்கியிருக்கிறாங்க, குறிப்பாக பிஜேபிக்காகத்தான் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் மூலமா பணம் வாங்கி நடைபெற்று வருது அப்படிங்கிற விமர்சனத்தை rahul gandhi கையில் எடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். நீங்க சொல்லக்கூடிய இது வந்து rahul gandhi கையில் எடுப்பதற்கு முன்பு ஊடகங்களில் செய்திகளாக வந்தது. ஒரு 10 கட்சிகள், அந்த பேர்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அந்த கட்சிகள் குஜராத்தில்
எத்தனை முறை நின்னா எந்த அவ்வளவு பெரிய கட்சியா இவ்வளவு நிதி வாங்குற அளவுக்கு?
அந்த கட்சிகள் பேரே வந்து யாருக்குமே வந்து தெரியாது, கேள்விப்பட்டது கூட இல்லை. 2019ல இருந்து ஒரு 5 ஆண்டு காலங்களுக்குள்ள அந்த 10 கட்சிகளும் சேர்ந்து 4300 கோடி ரூபாய் நன்கொடைகளாக பெற்றிருக்காங்க. அதுல ஒரு கட்சிக்கு வந்து 1045 கோடி, இன்னொரு கட்சிக்கு 600 சொச்சம் கோடி, இன்னொரு கட்சிக்கு 961 கோடி, பல்வேறு இதில் அந்த 10 கட்சிகள் வாங்கிய தொகை மட்டுமே 4300 கோடி. இந்த 10 கட்சிகளும் இந்த 5 ஆண்டுகளில் 2 பாராளுமன்ற தேர்தல், நடுவில் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல், இந்த 3 தேர்தலையும் சேர்த்து நிறுத்தின வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வெறும் 43, வெறும் 43 வேட்பாளர்கள். அவர்கள் பெற்ற வாக்குகள்ன்றது இந்த 10 கட்சிகளும் சேர்த்து இந்த தேர்தல் இந்த 5 ஆண்டு காலத்துல பார்த்தீங்கன்னா வெறும் 54,069. 10ஆல வகுத்தீங்கன்னா எவ்வளவு ஆச்சு? ஆளுக்கு 5000 ஓட்டு 3 தேர்தலுக்கு. அப்போ இந்த கட்சிகள் வந்து அவர்களுக்கு தேர்தலுக்கு அந்த தேர்தலின் போது ஆன செலவாக அவர்கள் கணக்கு காமிச்சது பார்த்தீங்கன்னா 39 லட்சம். அப்புறம் அதற்கப்புறம் வந்து திருப்பியும் வந்து கட்சியில் தனித்தட்டு முறையில், இதுக்கு நான் சொல்ல கடைசி 35 9 லட்சம். அதற்கு முன்பு மொத்தமாக வந்து தேர்தல் செலவு என்று அவர்கள் கணக்கு காட்டினது பார்த்தீங்கன்னா ஒரு 352 கோடின்னு சொல்லி ஒரு சில கட்சிகள் வந்து காமிச்சிருக்காங்க. அப்போ 4300 கோடியில ஒரு 3500 கோடி ஆனால் எங்களுக்கு செலவாகி விட்டதுன்னு சொல்றாங்க.
மொத்தம் வேட்பாளரே 43 பேர் தான், 10 கட்சியும் சேர்த்து. 3 தேர்தலில் மொத்தமா எல்லாரும் சேர்ந்து எடுத்ததே வந்து 54,069 ஓட்டு. ஆனால் 4300 கோடி எங்களுக்கு வந்து வருமான நன்கொடையாக பெறுகிறோம் 10 ஆண்டுக்கு, அது 5 ஆண்டுகள்ல. ஆனா எங்களுக்கு 3500 கோடி செலவாயிடுச்சு அப்படின்றாங்க. இந்த கட்சிகளை யாரும் கேள்விப்பட்டதில்லை. யாரா அந்த அப்படி பெருந்தன்மையான நன்கொடையாளர் எங்கிருந்து கொடுத்தாங்கன்னு தெரியாது. அப்போ தரவுகள் எடுத்து RTI மூலமா கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி குஜராத்தில் இருக்கக்கூடியவர் வந்து ஒரு பதிலை அளிக்கிறார். இந்த கட்சிகளுக்கு 23 மாநிலங்கள்ல இருந்து நன்கொடைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர்களுடைய தேர்தல் செலவினம், இவர்கள் தேர்தலில் பெற்ற வாக்குகள், இந்த கட்சிகளை யாரும் கேள்விப்பட்டது கூட கிடையாது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இது வந்து ஒருவேளை ஒரு வரி ஏய்ப்புக்கான ஒரு ஸ்கேமாக இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா நீங்க தேர்தல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்கும்போது 80GGCயில் அந்த ஐடியில் வந்து 80GGCயில் 100% விலக்கு உங்களுக்கு அந்த தொகைக்கு. ஆனா அதே சமயம் விலக்கு பெற்ற முடியும் நன்கொடையாளர். அதே சமயம் இவங்க வந்து இப்போ 4300ல 3500 கோடி எனக்கு செலவாயிடுச்சுன்னு சொல்லும் பொழுது இதுல வந்து என்ன பாக்குறாங்கன்னா, அதுவும் ஒரு சில கட்சிகள் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகையில வந்து 85% 90% வந்து செலவாயிடுச்சுன்னு கணக்கு காமிச்சிருக்கு. ஒரு கட்சி வந்து 962 கோடி பெற்றுட்டு 961 கோடி செலவாயிருச்சு அப்படின்னு இருக்காங்க. ஆனா அவர்கள் வந்து தேர்தலுக்கு செலவு பண்ண அந்த கட்சி செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா 1.8 லட்சம், 1.8 லட்சம் அவ்வளவுதான். அப்போ நீங்க இதை பார்க்கும் பொழுது ஒருவேளை இந்த மாதிரி நன்கொடையை வந்து மறைமுகமாக கொடுத்து விட்டு அதுக்கு விலக்கும் அந்த தொகைக்கு பெற்று விட்டுட்டு அந்த நன்கொடையாளர்கள் அதற்கப்புறம் வந்து செலவே ஆயிடுச்சுன்னு இவங்க கணக்காட்டுறாங்க இல்லையா? செலவு வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து எவ்வளவு செலவானது என்று தேர்தல் ஆணைக்கு சமர்ப்பிக்கணும் கட்சிகள். அப்போ அதுல சமர்ப்பிக்கும் போது தான் வந்து 3500 கோடி செலவாயிட்டதா வந்து இந்த கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லுது. அப்போ இது போல வந்து நன்கொடைகளை பெற்றுவிட்டு இந்த நிறுவனங்கள் பேக்டோர்ல வந்து அவர்கள்ட்டே இந்த பணத்தை திருப்பி பெற்றுட்டு ஒரு 10 to 15% commission இந்த கட்சிகளுக்கு கொடுத்துட்டு வரி ஏய்ப்பு செய்ததற்கான ஒரு திட்டமாக இருக்குமோ?
ஷெல் கம்பெனி மாதிரி, ஷெல் பார்ட்டி.
ஷெல் கம்பெனி மாதிரி shell political parties, letter pad கட்சிகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், registered but not recognised parties, political parties. அப்போ இந்த கட்சிகளை வைத்து வந்து ஒரு பெரிய ஸ்கேமை வந்து அரங்கேற்றி, முறைகேடு அரங்கேற்றி வரி ஏய்ப்பு செய்திருக்காங்களோன்னு சொல்லி சந்தேகம் எழுந்து IT department ஒரு ரெய்டு கூட சில இடங்கள்லாம் அடிக்கிறாங்க. அதை பண்ணும் பொழுது சில தரவுகள் எல்லாம் கிடைக்குது. ஆனாலும் வந்து தேர்தல் ஆணையம் இவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. தேர்தல் ஆணையிலிருந்து புகார்கள் கொடுக்கப்படல. குறைந்தபட்சம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கணும். என்னடா இவனுங்க 10 பேரும் சேர்ந்து மொத்தமே 54,000 ஓட்டு தான் எடுக்கிறாங்க. ஆவரேஜ் கணக்கு போட்டால் ஒருத்தருக்கு அந்த 5000 ஓட்டு தான் வருது 3 தேர்தலுக்கு. ஆனால் வந்து செலவு வந்து பார்த்தா எங்களுக்கு 3500 கோடி ஆயிடுச்சுன்னு கேட்குறாங்க. ஒருத்தன் 961 கோடி செலவாயிடுச்சுன்னு ஒரு கட்சி சொல்லுது. இந்த கட்சி எவனும் கேள்விப்பட்டதே இல்லை. வாங்கினதுல 1 கோடி தவிர மிச்சம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன்னு ஒரு கட்சி சொல்லுது. அது தேர்தலுக்கு செலவு பண்ணுங்கிறது அந்த தேர்தலுக்காக கணக்கு காமிச்சிடும். அந்த எலெக்ஷன் எக்ஸ்பென்ஸ் காட்டுவாங்கல்ல, அதுல பார்த்தா வெறும் வந்து 2 லட்ச ரூபா கூட செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது சந்தேகமா இருக்குதுன்னு குறைந்தபட்சம் தேர்தல் ஆணையம் ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு புகாரை கூட வந்து அதை வந்து முறைகேடு வந்து நிச்சயமாக கொடுக்கலாம். அதை அட்லீஸ்ட் பிளாகாவது பண்ணலாம், ஒரு கொரியாவது ரைஸ் பண்ணி கேட்கலாம். எதுவுமே பண்ணல. அப்போ ஒன்று, இது வரி ஏய்ப்புக்கான ஒரு ஸ்கேமா இருக்கலாம். இல்லை, இது போல வந்து ஒரு பெரிய கட்சிகள், நீங்கள் சொன்னது போல பெரிய கட்சிகள் வந்து தங்களுக்கு கொடை பணம் பெறுவதற்காக இது போன்ற லெட்டர் பேட் கட்சிகள் பதிவு செய்ய வச்சுட்டு அவர்களுக்கு நன்கொடையா பெற்று அந்த பணத்தை எடுத்து இவர்கள் தேர்தல் செலவு செய்தார்களா, இல்லை இவர்களுடைய தனிப்பட்ட செலவிற்கு வந்து இந்த கட்சிகள் அரசியல் செலவிற்கு பயன்படுத்தி கொண்டார்களா அப்படின்றத சந்தேகம்லாம் இப்ப எழுது. ஏன்னா நீங்க பொதுவாக வந்து யாருக்கு இங்க நன்கொடை அதிகம் வரும்? எலக்டோரல் பாண்ட்லையும் பார்த்திருக்கோம், அதுக்கு முன்படி காசோலையாக 20,000 லிமிட் இருந்தப்பவும் பார்த்திருக்கோம். அப்போ யாருக்கு அதிகமான கிடைக்கும்னா, ஒன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பிஜேபிக்கு தான் ஏறக்குறைய 70-80% பங்குகள், ஐ மீன் எலக்டோரல் பாண்ட்ஸ் போச்சு. அப்போ ஒன்று அவங்களுக்கு போகும், இல்லை ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்க கட்சிக்கு அது அடுத்ததாக திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் அப்படி வரும். மாநிலத்தை பொறுத்தவரை ஆளும் கட்சி, அல்ல ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்க கட்சி திமுகவா திமுகவா இப்படிதான் போகும். ஆனால் யாருமே கேள்விப்படாத மாதிரி வந்து லெட்டர் பேட்ல தான் இருக்கு கட்சி, யாரும் கேள்விப்பட்டது கிடையாது, அவனுக்கு கேண்டிடேட் கிடையாது, ஓட்டு கிடையாது, மொத்தமே இவ்வளவுதான் வாங்குது. ஆனா இந்த கட்சிகளுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து நிதி வந்தது அப்படின்ற பொழுது ஒரு பெரிய சந்தேகம் எழுது. இதுவேளை ஒருவேளை வந்து அந்த அகமதாபாத் டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில நவம்பர் 8, 2016க்கு அப்புறம் ஒரு 745 கோடி கிரெடிட் ஆச்சு இல்லை, ஒரே நாள்ல டெபாசிட் ஆச்சு இல்லையா, டிமானிட்டைசேஷன் நடந்ததுக்கு அப்புறம் பண மதிப்புக்கு அப்புறம். அப்போ ஒருவேளை அந்த மாதிரி இதுவும் ஏதோ ஒரு ஸ்கேமோ, ஒரு கூட்டுறவு வங்கிக்கு ஒரே நாள்ல திடீர்னு வந்து ஒரு சில நாட்கள் 745 கோடி டெபாசிட் ஆச்சு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டமோ இது அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புது. வந்து பெரிய கட்சிகள் வந்து இது மாதிரி பயன்படுத்துறாங்க. ஏன்னா அங்க ஆட்சியில் இருக்கக்கூடியது பாஜக. பாஜகவுக்கு இணையாக ஒரு கட்சிக்கு வந்து ஒரு மாநிலத்துல ஒரு 10 கட்சிக்கு 4300 கோடி கோடி வந்து நன்கொடை வந்திருக்கு அப்படின்னா உண்மையிலேயே பாஜகவே வந்து ஒரு அவர்களுக்கே லைட்டா வந்து ஒரு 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 அல்லு விட்டுருவோம் இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பா வந்து என்னங்க யாரா இது நீங்க அப்படி.
யாரா அவங்க அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டுல வட்டார கட்சிகள்னு சில கட்சிகள் இருக்கு.
இப்ப நீங்க
திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கும், மதுரை ராம்நாட்டுல மட்டும் இருக்கும்.
அந்த அதுவாது வந்து அந்த ஊர்ல பரிச்சயமா இருக்கும். சரி அப்படியே வச்சுக்கோங்க, அந்த கட்சிக்கு வந்து 4300 கோடி அந்த மாதிரி ஒரு 10 கட்சிக்கு தமிழ்நாட்டுல வருது. திமுகவுக்கு அதிமுகவுக்கு கூட அவங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், யோசிக்கவே மாட்டாங்களா?
எல்லாரும் மிரண்டுவாங்க.
இல்ல டிஎம்கே டிஎம்கே அவ்வளவு நன்கொடை கிடையாதுங்க. அப்போ என்னடா அது நம்மளை வச்சு ஒருத்தர் 10 கட்சி இருக்கிறான், 4300 கோடி வாங்கியிருக்காங்க, பதற மாட்டாங்களா என்ன?
இப்ப உதாரணத்துக்கு வடக்கு அப்னா தலை மாதிரி ஒரு கட்சிக்கு இவ்வளவு வந்துருக்குன்னா எல்லாரும் மிரளும்.
அது அந்த கட்சிக்காவது வந்து நீங்க வந்து எம்பிக்கள் இருக்காங்க, கூட்டணியில் இருந்திருக்காங்க, மினிஸ்டரா எல்லாம் இருந்திருக்காங்க, ஒன்றியத்துல எம்எல்ஏக்கெல்லாம் இருக்காங்க, அதாவது சொல்லலாம். இது அந்த அளவுக்கு அப்னாத்தலோட சொல்லுவாங்க, அவங்கள ஆட்சியில எல்லாம் இருந்து பங்குல இருந்திருக்காங்க.
இவன் கவுன்சிலரா கூட இருந்தாரான்னு தெரியாது.
இது இந்த கட்சியை வந்து யாரையுமே கேள்விப்பட்டதே இல்லைங்க. கேள்விப்படாத கட்சிக்கு 4300 கோடி வரும்பொழுது ஆட்சியில் இருக்க கட்சிக்கே பதட்டம் வராதா? என்னடா அது இவ்வளவு எல்லாத்தையும் மிஞ்சி இப்படி எப்படி இந்த 10 கட்சிக்கு வந்துச்சு அப்படின்னு. அப்போ ஒன்று இதுல வந்து ஏதோ வந்து ஒரு ஸ்கேம் இருக்கு, ஒரு ஃப்ராட் இருக்கு அப்படின்றது அப்பட்டமா வெளிப்ப. இது சம்பந்தமான கேள்விகள் அந்த ஒரு இரு கட்சிகள்கிட்ட வந்து ஊடகங்கள் கேள்வி கேட்டப்ப, இல்ல இல்ல எங்களுக்கு இந்த அதெல்லாம் வந்து கணக்கை பத்தி எல்லாம் தெரியாது, அதெல்லாம் ஆடிட்டர் கிட்ட தான் கேட்கணும், நாங்க அடுத்த தேர்தலில் வந்து இன்னும் கூடுதல் வேட்பாளர்களை நிறுத்தலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது போல நன்கொடை பெற்ற பல நூறு கோடி நன்கொடை பெற்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. அந்த ஊடகத்துல தைனிக் பாஸ்கர்ல வந்த செய்தியில வந்து அது வந்திருக்கு, அதோட ஆங்கில மொழிபெயர்ப்புல அவர்களே போட்டிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு ஸ்கேம் நடக்குது, ஒன்று வரி ஏய்ப்பு, இல்லை பெரிய கட்சிகள், அங்கு இருக்கக்கூடிய பெரிய கட்சி இன்னைக்கு குஜராத்தை வந்து கட்டி ஆழ்ந்து கொண்டிருக்கிறது கடந்த 25 ஆண்டு காலமா மோடியினுடைய பிஜேபி தான். அப்போ அவர்களுக்கு நாலேஜ் இல்லாமல் நிச்சயமா வந்து அதெல்லாம் போகாதுங்க. அப்படி ஒரு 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 சில நன்கொடையாளர்கள் இப்ப 23 மாநிலங்கள்ல இருந்து பிஜேபியும் தாண்டி இந்த 10 கட்சி கொடுத்துட்டாங்கன்னா அந்த கட்சிகள்லாம் சும்மா விடாது. நமக்கு தெரியும், எலக்டோரல் பாண்டு வந்தப்போ எப்பப்ப பாண்டு கொடுத்தாங்க, யார் யாருக்கிட்ட பாண்டு வாங்கினாங்க, இந்த லிக்கர் ஸ்கேம் கேஸ் வந்துச்சு இல்லையா, லிக்கர் ஸ்கேம்ல அதுல வந்து யாருக்கு வந்து பெயில் அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து பெயில் கொடுப்பதற்கு முன்பு அவர்கள் எப்போ எந்த தேதியில் எலக்டோரல் பாண்ட் வாங்கினாங்கலாம் பார்த்தோம். அந்த அளவிற்கு துல்லியமாக எலக்டோரல் பாண்ட் பெறுவதிலேயே வந்து கவனம் செலுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய சொந்த தாய் மாநிலம்னு சொல்லக்கூடிய குஜராத் அப்படித்தானே, பிஜேபியினுடைய தாய் மாநிலம் குஜராத் ஆகி போச்சு, உத்தரப்பிரதேசத்தை தாண்டி குஜராத்துக்கு முக்கியத்துவம் இருக்கு.
நாக்பூரே பொறாமப்படுற அளவுக்கு குஜராத் வந்துருச்சு.
அந்த குஜராத்ல ஒரு 10 அட்ரஸ் இல்லாத கட்சிகளுக்கு, யாருக்குமே தெரியாத கட்சிகளுக்கு, பதிவு செய்யப்பட்ட வெறும் பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரமே இல்லாத கட்சிகளுக்கு 4300 கோடினா வந்து ஒரு பதட்டம் வரும், ஒரு நிச்சயமாக என்ன பல்வேறு நடவடிக்கைகள் வந்திருக்கும். அதெல்லாம் வரலைங்கும் போது அப்ப ஒரு சந்தேகம் எழுது, இது வந்து ஒரு எலாபரேட்டா செய்யக்கூடிய ஒரு கான்ஜாப், அது ஏதோ ஒரு முறைகேடு இருக்கா, இது வந்து பாஜக வந்து இதை பயன்படுத்தி தங்கள் வாக்குகளை எல்லாம் வந்து சாரி தங்களுடைய தங்களுக்கு தாங்கள் பெறுவதற்காக இது போன்ற சிறிய கட்சிகளை பயன்படுத்துகிறார்களா என்ற கேள்வியை காங்கிரஸ் rahul gandhi எழுப்புறாங்க. இது குறித்து முறையான விசாரணை வேண்டும், இது வந்து இதற்கு தேர்தல் ஆணையம் இது குறித்து பதில் சொல்ல வேண்டும் கேட்கிறாங்க. இதற்காவது பதில் சொல்வாரா? இல்லை இதுக்கும் வந்து நீங்க தேர்தல் நடைமுறையை பத்தி கேள்வி கேட்டுட்டீங்க, நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு எதிராக கேள்வி கேட்டுட்டீங்க, அரசியலமைப்புக்கு எதிராக கேள்வி கேட்டுட்டீங்க, ஐயையோ என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டா மாதிரி, ஐயையோ என்ன கேள்வி கேட்டா, எனக்கு எதிராக கேள்வி கேட்டான்னு அரசியல் ரீதியா பதில் சொல்ல போறாரான்னு தெரியல ஞானேஷ்குமார். குறைந்தபட்சம் இதுக்காவது பதில் சொல்லணும். என்ன ஒரு நேர்மையாக, ஆம் இது போல எங்களுக்கு வந்திருக்கு, எங்க நாலேஜுக்கு, ஆமா இவங்கெல்லாம் வந்து பெற்றிருந்தாங்க, நாங்க பிளாக் பண்ணலன்னு. ஒவ்வொரு முறையும் எங்க தேர்தல் நடந்தாலும் தேர்தல் நடைமுறையில வந்து பல்வேறு கரை பிடிந்து விட்டது, தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் நடைமுறை குறித்து விமர்சனம் எங்கேயோ நடந்தாலும் தமிழ்நாடை வந்து மேற்கோள் காட்டி பேசுறீங்க. அதை தாண்டி வந்து கர்நாடகாவில் என்ன நடந்தது, ஆந்திராவில் என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், குஜராத்லயும் மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டை மேற்கோள் காட்டுறாங்கல்ல தேர்தல் ஆணையர்கள் வரக்கூடியவர்கள்லாம். இங்கே தவறுகள் நடக்குது, யாரும் அதை மறைக்கல, மூடி மறைக்கல. வாக்குக்கு பணம் அதெல்லாம் வந்து நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. எந்த கட்சி செய்தாலும் அது கண்டனம் தெரிவிக்கணும். திமுக அதிமுக பாரபட்சம் எல்லாம் யாரும் மறுக்கல. ஆனால் இதைய ஒவ்வொரு முறையும் பேசக்கூடிய தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கேம், ஏறக்குறைய ஒரு ஸ்கேம் மாதிரி இருக்குது. இது குறித்து வாய் மூடி மௌனியாக இருக்கிறது ஒருவேளை குஜராத்தில் நடந்தனாலயா இல்லை செய்தவர்கள் யார் என்றதுனாலயா? அதையெல்லாம் விளக்கணும் இல்ல. அப்ப அந்த அந்த கேள்வியை தான் rahul gandhi கிளப்புறாரு,
rahul gandhi கிட்டத்தட்ட பாஜக நோக்கி தான் கேட்கிறாரு, இதுக்கே பதில் சொல்லுங்க.
கேட்கிறாரு. ஆமா, மறைமுகமாக கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அப்போ வந்து இதற்காவது பதில் சொல்வார் ஞானேஷ்குமார். நாட்டின் மீது அக்கறை உள்ளதனால், இந்திய ஜனநாயகத்தின் மீது அக்கறை உள்ளதனால், இந்த முறைகள், இந்த நடைமுறைகள் எல்லாம் சட்டத்திற்கு புறம்பானதாக இருப்பதாக தெரிவதனால், ஏன்னா இல்லையா இருக்கான்றத விசாரணைக்கு அப்புறம் தெரியும். ஸோ அதற்காவது பதில் சொல்வாரா இந்த பொங்கி எழக்கூடிய ஞானேஷ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள்ல ரொம்ப விரிவாகவே உங்களது கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. இந்த தேர்தல், ஜனநாயகம், rahul gandhi எழுப்பியிருக்கக்கூடிய பிரச்சனை அரசியல் பிரச்சனையா இல்லை தேசத்தின் நலன் சார்ந்த பிரச்சனையா, இதையெல்லாம் கேள்வி கேட்டாலே நீ தேச நலனுக்கு எதிரானு வைக்கிற அவங்களுடைய வாதம், இதெல்லாம் எப்படி புரிந்து கொண்டு
இப்பெல்லாம் அரசியல் கட்சி இல்லை, தேர்தல் ஆணையரை வைக்க ஆரம்பிச்சிடாரு.
தேர்தல் ஆணையரே வைக்க ஆரம்பிச்சிடறாங்க. பிஜேபி டோன்ல தேர்தல் ஆணையரே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதையெல்லாம் எப்படி புரிந்து கொள்வது, உண்மைகளை எப்படி நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.